ஞானம் மிகும். சுத்த வித்தை ஞானம் மிகும். தொன்மையாம் ஈஸ்வரன்தான் அத்தன் தொழில் அதிகம். இவை ஒத்தல் சதாசிவம். நல் சக்தி கிரியை சிவம் ஆதார ஞான உருவாம். நீங்க பாட்டை எப்படி பிரிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலும் பொருள் புரிஞ்சிடும். அவ்வளவுதான். பாட்டிலேயே ரொம்ப எளிமையான பாடல் தான். உண்மை விளக்கத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாடலை ரொம்ப ஆழமாலாம் நீங்க வேண்டியதில்லை. எங்க நிறுத்தணுமோ அந்த இடத்துல நிறுத்துனீங்கன்னா பாட்டுக்கு பொருள் புரிஞ்சிடும். சுத்த வித்தை ஞானம் மிகும். தொன்மையாம் ஈஸ்வரன்தான் அத்தன் தொழில் அதிகம் ஆக்கியிடும். அத்தன் தொழில் அதிகம் ஆக்கியிடும். ஒத்தல் இவை, ஒத்தல் இவை சாதாக்கியம். சாதாக்கியம்னா சதாசிவ தத்துவம். ஒத்தல் இவை சாதாக்கியம். நல் சக்தி கிரியை சொல் மாற்றி இருக்கும். அந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். படிக்கும் போது நான் சொல்ற மாதிரி படிக்கணும். நல் சக்தி கிரியை சிவம் ஆதார ஞான உருவம். ஆதார ஞான உருவம். இப்ப பாருங்க, சிவதத்துவம் ஞானமே வடிவமானது. சிவதத்துவம் ஞானமே வடிவமானது. சக்தி தத்துவம் என்னதுங்க? கிரியையே வடிவமானது. ரெண்டு சரிசமமா நின்னா சதாசிவ தத்துவம். எதுங்க? ஞானமும் கிரியையும் சரிசமமா நின்னா அது என்னது? சதாசிவம். கிரியை அதிகமா இருந்து ஞானம் கம்மியா இருந்தா மகேஸ்வரம். கிரியை அதிகமா இருந்து ஞானம் கம்மியா இருந்தா என்னதுங்க? மகேஸ்வரம். ஞானம் அதிகமா இருந்து கிரியை கம்மியா இருந்தா சுத்த வித்தை. அவ்வளவுதான். சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கிட்டு நான் சொன்ன உங்களுக்கு ஏற்கனவே எப்படி மேலையும் கீழையும் இப்படி வச்சுக்கணும். இது ஞானம். வெறும் ஞானமா நின்னா சிவதத்துவம். ஞானமா நின்னா சிவதத்துவம். ஞானம் அதிகமா இருந்தா சுத்த வித்தை.
புரியுதுங்களா? ஞானமா நின்னா சிவதத்துவம், ஞானம் அதிகமா இருந்தா சுத்த வித்தை, கிரியையா நின்னா சக்தி தத்துவம், கிரியை அதிகமா இருந்தா சுத்த வித்தை மகேஸ்வரன். கிரியை அதிகமா இருந்தா மகேஸ்வரன், சரிசமமா நின்னா சதாசிவம். இது ஈஸியா நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஞானம் கிரியை ரெண்டு சரிசமமா நிற்கும், ரெண்டும் சரிசமமா நிற்கும். கீழே வரும்போத எதுங்க இந்த ரெண்டும் நாலும், இங்க கிரியை அதிகம், இங்க கிரியை, இங்க கிரியை அதிகம், இங்க ஞானம், இங்க ஞானம் அதிகம்.
ஒரு சந்தேகம் தொழில் அதிகம்னு இருக்கு, அது கம்மியா இருக்கு.
சொல்லுங்க.
அப்ப இதோட தத்துவங்கள் கூட தானே தொழில் அதிகம், அது தொழில் மட்டும் இருக்கு. அதிகம் தானே பாவம்.
கீழே இருக்கிறத விட மேல போனா பவர் அதிகம்தான்.
அதிகம் தான். ஆனா இது தொழில் அதிகம்னு இருக்கு இந்த வேர்ட்ல.
தொழில் அதிகம் என்பது ஞானம் குறைவுன்னு அர்த்தம்.
குறைந்து
தொழில் அதிகம்னா என்ன அர்த்தம்? இதை விட தொழில் அதிகம் கிடையாது. இது ரெண்டும் கலந்துருக்கா இல்லையா? இந்த இடத்துல என்ன இருக்கும்? இது நூறு பர்சன்ட் எது ஞானம், இது நூறு பர்சன்ட். இந்த ரெண்டு வச்சுட்டு வேலை செய்ய முடியாது தெரியுமா உங்களுக்கு? நல்ல அறிவாளி, ஹண்ட்ரட் பர்சன்ட் அறிவாளி, உட்கார்ந்த சேர் விட்டு எந்திரிக்க மாட்டார். புரியுதுங்களா? நல்ல அறிவாளி என்ன செய்ய மாட்டாரு? உட்கார்ந்த இடத்துல இருப்பார். இவரை வச்சு வேலை செய்ய முடியுமா? செய்ய முடியாது. பயங்கரமா வேலை செய்வாரு, அறிவே கிடையாது. அவரை வச்சுட்டோம் வேலை செய்ய முடியாது. வேலை செய்யணும்னா என்ன இருக்கணும்? ரெண்டு கலந்து இருந்தா தான் வேலையே நடக்கும். புரியுதுங்களா? இப்போ இது லயம்னு பேர். இதுக்கு என்ன பேருங்க? லயம். இந்த ரெண்டு லயம். இது மோகம். இந்த ரெண்டும் அதிகாரம். இந்த ரெண்டு தத்துவத்துக்கு என்ன பேருங்க? லய தத்துவம். ஒடுங்கிய நிலை. இங்க தொழில் கிடையாது. இது எப்படி இருக்கும்? ரொம்ப சூக்குமமா இருக்கும், சரிசமமா நிக்குது. எது? இதுதான் நமக்கு வடிவம்னு வரும்போது இதுதான் முதல்ல வடிவம். நீங்க கீழ இருந்து வடிவம்னு வந்தா இங்க என்ன கிடையாது? வடிவமே கிடையாது. அருவத்திருமேனி. இந்த இடத்துல என்ன பேருங்க? அருவத்திருமேனி. இங்க வடிவமே கிடையாது, வடிவமே கிடையாது. அருவத்திருமேனி. இங்கதான் என்னதுங்க?
என்ன உருவம் அது? அரு உருவம். சதாசிவம் என்பது அருவும் உருவும் ரெண்டுக்கு இடைப்பட்ட இடம். அது அருவமும் கிடையாது, உருவமும் கிடையாது. காணாத அறிவினுக்கும் காண்கின்ற உருவினுக்கும் நீள்நாகம் நிகழ்குறியாம் சிவலிங்கம். நீள்நாகம் நிகழ்குறியாம் சிவலிங்கம். அது சிவலிங்கம் என்பது அது அருவமும் அல்ல, உருவமும் அல்ல, ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு தன்மை. அதான் என்னதுங்க சதாசிவம். அப்போ இங்கே எல்லா செயல்களும் எப்படி இருக்கும்? சூக்குமமா இருக்கும். தொழில் இங்க கிடையாது, லயம் தான். லயம்னா ஒடுங்குதல்னு பேர், ஒடுங்கிய நிலை. அப்ப தொழில் எங்க ஆரம்பிக்குது? இங்கதான் ஆரம்பிக்குது. சதாசிவ திருமேனியில தான் நமக்கு என்ன இருக்குங்க? தொழிலே துவங்குகிறது. அப்ப உயிருக்கான தொழிலே எங்க துவங்குகிறது? இங்கிருந்து தான் துவங்குகிறது. அதற்கு கீழே வரும்போதுதான் மகேஸ்வரம் சுத்த வித்தை. சரிங்களா? இது அதிகாரம். இதுக்கு என்ன பேரு? அதிகாரம் பேரு. இப்ப இது பாருங்க, இங்க ஞானம் மிகும்னா இங்க என்ன இருக்குன்னு அர்த்தங்க? கிரியை குறைவா இருக்குன்னு அர்த்தம். இப்ப சந்தேகம் விளங்கிருச்சா? இங்க இப்போ கிரியை ஒரு எண்பது பர்சன்ட் வச்சுக்கோங்க, ஞானம் எவ்வளவு இருக்கும்? இருபது பர்சன்ட் இருக்கும். இங்க ஞானம் எண்பது பர்சன்ட் இருக்கும், கிரியை எவ்வளவு இருக்கும்? இருபது பர்சன்ட். பர்சன்டேஜ்னா புரியறதுக்காக நான் மீண்டும் சொல்றேன், நம்ம அப்படியெல்லாம் வரையறை செய்ய முடியாது. சும்மா நமக்கு சில விஷயங்களை விளங்குறதுக்காக சொல்லிக்குவோம். சரிங்களா? இதெல்லாம் இவ்வளவு பர்சன்டேஜ் தான் இருக்கும், அவ்வளவு பர்சன்டேஜ் தான் இருக்குன்னா நம்ம வரையறை அதெல்லாம் பெருமானுக்கு தான் தெரியும். நம்ம ஒரு நமக்கு விளங்குறதுக்காக சில இடங்களை சொல்லிக்கிறோம், அவ்வளவுதான். எனவே இந்த ஐந்து சொல்ற சுத்த வித்தை ஞானம் மிகும் தொன்மையாம் ஈஸ்வரம் தான் அத்தன் தொழில் அதிகம் ஆக்கியிடும் ஒத்தழுகை சாதாக்கியம் நன் சக்தி சிவம் கிரியை ஆதார ஞான உருவாம். எனவே இதுதான் என்னதுங்க இந்த சிவதத்துவம். இதுக்கு என்ன பேரு? சிவதத்துவம்னு பேர். இதுக்கு பிரேரக காண்டம். பிரேரக காண்டம், செலுத்தும் காண்டம், செலுத்தும் பகுதி எதுங்க? அப்போ ஏற்கனவே ஒண்ணு பார்த்தாங்க, போக சைத்திரு காண்டம்னு ஒண்ணு பார்த்தோம் இல்லையா? அது என்னது? போகத்துல செலுத்தக்கூடியதுதான். அப்ப அதுவும் செலுத்தி இதுவும் செலுத்துமானா? ஆமா, இந்த தத்துவங்கள் அதை செலுத்தும். சிவதத்துவங்கள் எதை செலுத்தும்? வித்யா தத்துவங்களை செலுத்தும். வித்யா தத்துவங்கள் ஆன்ம தத்துவங்களை செலுத்தும். ஆன்ம தத்துவங்களை செலுத்தும். அதனால இதுக்கு என்ன பேருங்க? பிரேரக காண்டம் என்று பார்க்கிறோம். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு பட்டியல் இருக்கு. இந்த தத்துவங்கள் எது எது எதை எதை இயக்குகிறது, இது உங்களுக்கு பாடத்திட்டத்துல இல்ல, இருந்தாலும் தெரிஞ்சுக்கங்க.